முக்கியமாக நாங்கள் கண்டியனாற்று குளத்தின் பக்கமாக இருக்கின்றோம். இது ஒரு எல்லைப்புறம், யானை தாக்குதல் கூடுதலாக இருக்கிற இடம். இந்த இடத்துல கூட விவசாயிகள் தாங்களாக முன்வந்து விவசாய உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்ற அடிப்படையில மிகவும் ஆர்வமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். போக்குவரத்து பிரச்சனை இருக்கின்றது, யானை தொல்லை இருக்கின்றது, இதைவிட அவர்களுக்கு மின்சாரம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது, குடிநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் என்று பல பிரச்சனைகள் இருந்தது. பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த இடங்கள்ல பயிற்சியை செய்ய வேண்டும், நாட்டுக்கு ஒரு உற்பத்தியில பங்களிப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு தன்னிறைவான ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இங்கிருக்கின்ற அனுபவம் வாய்ந்த விவசாயிகளின் அவர்களுடைய பட்டறிவு அனுபவ அறிவை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது பல உண்மைகளை சொல்லியிருக்கின்றார்கள். இப்போது இந்த கண்டியனாறு குளத்தினூடாகவும் மற்றது அடைச்சகல் குளத்தினூடாகவும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்குரிய நெல் நெற்பயிற்சி அல்லது உப பயிற்சிகளை தான் செய்யக்கூடியதாக இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு குளத்தையும் விஸ்தரித்து பெருப்பிக்கின்ற போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து இருபத்தி நாலாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது பயிற்சியை. அது மட்டும் இல்லாமல் வீண் விரயமாக கடலில் செல்லுகின்ற நீரை பிரயோசனமான விதத்தில் பயிர் செய்கைக்கு பயன்படுத்தலாம், மீன் வளர்ப்புக்கும் பயன்படுத்தலாம் என்ற கருத்தை அவர்கள் சொல்லுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் இந்த விரயமாக செல்லுகின்ற நீர் இந்த கிராமங்கள் மட்டுமல்ல நகரங்களையும் ஒரு வெள்ள அனர்த்தத்துக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே வெள்ள அனர்த்தத்தால் மக்கள் இடம்பெயர்கின்றார்கள், அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை சீர்குலைகின்றது, மாணவர்கள கற்றல் செயல்பாடுகள் தடைப்படுகின்றது, அகதி முகாம்களில் அவர்கள் தங்கி இருக்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. ஆண்டுதோறும் அரசாங்கம் வெள்ள இழப்பீடுகளாக கூடுதலான நிவாரணங்களை வழங்க வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே ஒரு கல்லில் பல மாங்காய்களை விழுத்துவது போன்று இந்த பிரதேசத்தில் இந்த குளங்களை விசாலமாக செய்வதன் மூலமாக பயிர் செய்கையை பயிர் செய்கை அளவாக இப்போது இருக்கின்ற ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பயிர் செய்கை நிலத்தை கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்துக்கு மேல பத்து மடங்காக அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. மீனவர்களுடைய தொழிலை கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதையும் விட ஒரு சுற்றுலா பிரதேசமாக இந்த இயற்கை இந்த பிரதேசத்தை பார்வையிடுவதற்கு கூட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தலாம். அது மட்டுமல்லாமல் வெள்ளப்பெருக்கை தடுக்கலாம். வெள்ளப்பெருக்காக வந்து எமது குடிமனைகளில் புகுந்து அனர்த்தங்களை ஏற்படுத்துகின்ற நீரை நாங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. வெள்ள அனர்த்தத்தை தடுப்பதன் மூலமாக மக்கள் ஒவ்வொரு வருடமும் அனுபவிக்கின்ற அந்த வெள்ள கஷ்டத்தை, வெள்ள அனர்த்தத்தை தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு முறையும் அரசு வெள்ள நிவாரணங்களை கொடுப்பதற்காக அதிகமான நிதியை செலவு செய்து கொண்டிருக்கின்றது. அதையும் கூட கட்டுப்படுத்தக்கூடிய விதத்தில் சிக்கனப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் கடலுக்கு செல்லுகின்ற எங்களுடைய நன்னீரை நாங்கள் சேகரித்து வைத்து எங்களுடைய பொருளாதாரத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு காலத்தில் பராக்கிரமமாக ஒரு கருத்தை சொன்னார், ஒரு துளி நீரை ஏனும் நான் கடலுக்கு செல்ல விட மாட்டேன், முழுவதையும் முற்றாக விவசாயத்துக்கு பயன்படுத்துவேன் என்று சொன்னார். நாங்கள் இப்போது பல பல்லாயிரக்கணக்கான கன அடி நீரை நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இதனை பொறியியல் துறை, நீர்ப்பாசனத்துறை சார்ந்தவர்கள், விவசாயத்துறை சார்ந்தவர்கள், சூழல் இயலாளர்கள் இவற்றை கவனமாக கண்காணித்து ஒரு சாத்தியவள ஆய்வினை செய்து இதன் விவசாயிகளின் இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் வயல் செய்கையை இருபத்தி நாலாயிரம் ஏக்கராக பத்து மடங்கு பெருப்பிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றபடியால் இதனை செய்வதற்குரிய ஆவண செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் விவசாயத்துறை, நீர்ப்பாசனத்துறை சார்ந்த அமைச்சர்களை சந்தித்து இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் இவற்றை செய்வதற்கான ஒரு தூண்டுதலை செய்வதற்கும் நாங்கள் பாராளுமன்றத்திலும் சரி அல்லது ஆலோசனை கூட்டங்கள், அமைச்சரவை ஆலோசனை கூட்டங்களிலும் கூட செய்வதற்குரிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே இன்றைய நிலையில் எங்களுக்கு பிரயோசனமான ஒரு கள விஜயம் இந்த இடத்துல வந்து ஒரு எல்லைப்புறமான காட்டுப்புறமாக இருக்கின்ற யானை தொல்லை கூடிய ஒரு இடத்துல நாங்கள் இப்படி எங்களுடைய அனுபவம் வாய்ந்த விவசாயிகள் வந்ததற்காகவும் வந்ததற்கும் அதற்கான தங்களுடைய கருத்துக்களை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி. கண்டிய நாட்டிலிருந்து நாங்கள் இப்போது அடைச்சகல் குளத்தை நோக்கி நகர்கின்றோம். நன்றி.